யாரா இவன்? வேலுசாமி அக்கா மகன்.
வேல் தம்பி, வேல் தம்பி, மாலை வாங்கிக்கோங்க.
இருங்க, எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்து போட்டுக்கிறேன். போரிக்கு ராஸ்கல். ஏண்டா திருவிழா கூட்டத்துல பொம்பளைங்களை இடிக்கிறதுக்குன்னே வரீங்களா?
ஏன் எங்க ஊர் அடிக்கிற?
தப்பு பண்றவன் எந்த ஊருக்காரனா இருந்தாலும் இந்த வேலுச்சாமி கேப்பான்டா. வக்காலத்துக்கு வர வக்கால அடிக்க வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. அடிக்க வரவெல்லாம் முன்னாடி வா, பாக்கி எல்லாம் பின்னாடி போய் வேடிக்கை பாரு போ.
அடிங்கடா மோளத்தை.
நீ என்ன இருக்கியே, அடிச்சியா?
நான் கூட அடிச்சிருப்பேன்டா. இன்னைக்கு பார்த்து இந்த கையில சுளுக்கு.
சந்தோஷமா மாலையை தம்பிக்கு போடுங்க ஐயா.
வேலு தம்பி, உரி அடிச்சதுக்கு மட்டும்தான் மாலை போடணும்னு நினைச்சேன், இப்ப உதைச்சதுக்கு சேர்த்தே போடுறேன்.
இனிமே இந்த வட்டாரத்தில் எதிர்த்து அடிக்க ஆளே கிடையாது.
ஏ, சரக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரமா?
சரக்கா அப்படின்னா என்னங்க?
விக்கிறது சாராயம், இதுல கேள்வி வேறையாக்கோ. உள்ள கொண்டு போய் வை.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, நான் ஊருக்கு புதுசு, அணைக்கரைப்பட்டி தேடிட்டு வந்தேன்.
அணைக்கரைப்பட்டி தான் இது? போ போ, உள்ள வச்சுட்டு காசு வாங்கிட்டு போ.
வாடா. யாரா உன்னை அடிச்சது?
அடிச்சாங்க.
ராஸ்கல். படுவா.
அண்ணா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. இவன் வேண்டாம்.
இவன் இல்லையா? யாரா வரவன்?
அட்ரா அண்ணாடி அடிச்சுட்டு சுத்தமா எழுதுவேன். அட்ரஸ் லெட்டர்ல வந்துட்டேன்.
சார்,
இது வைத்தியர் வீடு இல்லப்பா.
நான் உங்களை பார்க்க தான் சார் வந்தேன்.
என்னையா அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட நான் எங்க போவேன்?
அது இல்ல சார், என் பேர் ராமகிருஷ்ணன்.
அடடே, அந்த ராமகிருஷ்ணன் நீதானா? உள்ளார வாப்பா, வா. என்னது இது? முகத்துல ஒரு இடம் விடாம முத்திர உத்திர மாதிரி இருக்கே. உன்னுடைய முக அமைப்பே இப்படித்தானா?
இந்த ஊர் எல்லையில சின்ன தகராறு சார்.
இந்த ஒரு எல்லை இல்லையா? அப்ப நம்ம வேலுச்சாமி தான் வச்சிருப்பான்.
அது யார் சார் அந்த வேலுசாமி?
இந்த ஊர்ல யாருக்காவது மூஞ்சி முகர வீங்குறது, முதுகு தோல் உரியறதுன்னா அதுக்கு காரணமே இந்த வேலுச்சாமி தான்.
அப்படியா?
இந்த ஊருக்கு உத கொடுக்கிற வள்ளலே அவன் தான். சரி சரி, ஏ காசி, அம்பி அழைச்சிட்டு போய் நம்ம பழைய வாத்தியாரத்துல விட்டுட்டு வா போ.
ஏய், ஏன் வயிற்றுச்சல கொட்டிக்கிறது போதாது, ஏன்டா இப்படி ஊர்க்காரங்க வயிற்றுச்சல் எல்லாம் கொட்டிக்கிற? அவர் போனதுல இருந்து இந்த குடும்பத்துக்காக நான் நாயா உழைக்கிறேன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறியா? பாத்தியா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்றேன்னா பாரு. அவ்வளவு திமிரு, உட்கார்ந்து திங்கிறான் பாரு அந்த கொழுப்பு. வாயை திறந்து பேசேன்டா.
ஏமா, மாமா ஒழுங்கா சாப்பிட விடாம ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க?
அந்த காசை என்னடா பண்ண?
காமாட்சிக்கு வளையல் வாங்கின.
ஆமா, இவர் வளையல் வாங்கிட்டு வரலன்னு தான் அவ கை மூலியா கிடக்கு. இத பாரு, அடுத்த வாட்டி இந்த வேலை செஞ்ச என்ன பண்ற பாரு.
யார் இருக்கா வீட்டுல? என்னடா முடிக்கிற?
ஒண்ணும் இல்ல சார்.
ஒண்ணு இல்லையா? அப்போ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
எதுக்கு
மன்னிச்சிட்டேன்னு சொல்றான்னா எதுக்கு ஏதுன்னு கேட்டுட்டு இருக்க? மன்னிச்சிட்டேன்னு சொல்றா.
மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன், என்ன ஒண்ணும் பயண்டாதீங்க.
பயப்படாத. அந்த கோவிந்தசாமி பையல நீயும் சேர்ந்து அடிச்சிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு ஒன்ன போட்டு அடிச்சிட்டேன். இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன ஏண்டா பழைய வாத்தியார் இருந்த வீடா இது? அமைப்பே மாறி போச்சு. ஏண்டா உங்க அம்மா அப்பாவா?
ஆமா,
அவங்க உயிரோட இல்லையா?
இருக்காங்க.
அப்போ ஏண்டா மாலை போட்டு வச்சிருக்க?
அவங்க உயிரோடு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு வரேன். என்ன மாதிரி இருக்கிற அத்தனை பேருக்கும் அம்மாவா அப்பாவா ஏன் கடவுளா இருந்து காப்பாத்திக்கிட்டு வராங்க. நான் பிறந்ததுல இருந்து எங்க அம்மா அப்பாவை பார்த்தது இல்ல. இவங்களதான் எங்க அம்மா அப்பாவை நினைச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க பள்ளிக்கூடத்துல அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. அதான் எங்களை மாலை போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு அனாதை.
சே சே, இனிமே அப்படி எல்லாம் பேசக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்ல. இன்னையில இருந்து நீ என் கூட பிறந்த தம்பி மாதிரி.
வணக்கம் ஐயா, உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
போயிட்டு வரியா? போ போ.
இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
அண்ணாங்கிட்டே புள்ளாண்ட என்ன சொல்றது?
காது கேட்காது. சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
ஐயோ, சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
நம்ம ஊருக்கு யாரோ புதுசா போஸ்ட்மேன் வந்திருக்காங்கடா.
ஏய், நம்ம ஊருக்கு புதுசா ஒரு போஸ்ட்மேன் வந்திருக்காராண்டி.
அதுக்கு ஏன்பா இப்படி கத்துற? எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி மகராசனா இரு.
என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு, உனக்கு காது கேட்காதா? மகராசனா இரு.
அப்பா, நான் போயிட்டு வர்றேங்க.
பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும்.
டும் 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 டும்.
புனை மறவாதிருக்க வேண்டும்.
டும் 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 டும்.
ஏய், நான் இங்க சாமி கும்பிடுறப்ப யார் கலாட்டா பண்ணது?
நான் மட்டும் தான் பண்ணல, அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
அப்படியா? அப்போ நீ ரொம்ப நல்ல பொண்ணு.
நல்லா குட்டையை கலக்கிற எருமமான் மாதிரி. எரிச்சுப்படா.
அண்ணே அண்ணே, குளிச்சது போதும், போலாம் அண்ணே. பசிக்குது அண்ணே, காலம் வந்து ஒண்ணும் சாப்பிடல.
கர்ம தீனி தீனி டீ கடையில போய் நில்லு, வரேன் போ.
மறக்காம வந்துருங்க அண்ணே.
சரி போட.
ஆம்பளை குளிக்கிறது கண்ணுக்கு தெரியல?
யோ போலன்னா கழுத்தை சீவிடுவியா? சதான் போயா.
மேல வந்த நடக்கிறதே வேற.
இஸ்கு
அடி கழுத, உன்னை என்ன பண்றது?
ஏய்
போடி.
ஐயா,
இப்படி தாண்டா செய்யணும்.
என்னால முடியல என்ன, காலு இடுப்புலாம் பயங்கரமா வலிக்குது.
இந்த வயசுல பஸ்கே எடுக்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா? டேய், முதல்ல அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போயிடும். போடானா
ஒழுங்கா போடுறா. இடுப்பு வளையுதா பாரு, ராஸ்கல் பாடுவா. டேய், வயிறு என்னமோ பண்ணுது. இப்ப வந்துடுற. ஒழுங்கா வர வரைக்கும் பஸ்கி போடணும், இல்ல போடு ராஸ்கல்.
ஏயா, ஒரு பொம்பளை அன்பா பாசமா பேச வந்தா இப்படி எரிஞ்சு விழறிய?
அம்மா தாயே, இந்த பொம்பளையும் வேணாம், இந்த ஆசையும் வேணாம். அன்னைக்கு ஏதோ ஆத்திரத்துல கூடைய தூக்கி ஆத்துல வீசிட்ட, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன
அப்ப சரி, இப்ப பாயா.
என்னது
இது தெரியல? இஸ்கு.
இஸ்கா? அடி கழுத.
High high high.
ஐ நில்லு. ஐ கழுத. ஐ ஐ ஐ நில்லு. ஆ ஆ ஆ காலு. ஆ சிரிக்கிற கழுத, பாத்துக்கிறேன். அப்புறம்.
யோ, என்னையா அது? அங்க அவ்வளவு பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கு, இங்க வந்து குளிக்கிற?
எனக்கு நீச்சல் தெரியாதுமா.
ஆம்பளைன்னா நீச்சல் தெரிய வேண்டாமா?
காமாட்சிக்கா, பேசாம நீயே அவளுக்கு நீச்சல் கத்து கொடுத்துரு.
தபால் சார், கவலையே வேணாம், வாங்க நாங்க கத்து கொடுத்துடுறோம்.
எனக்கு நீச்சலும் வேணாம், ஒண்ணும் வேணாம், ஆளு விடுங்கம்மா.
சரியான ஆளியா நீ.
Done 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 டா. Done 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 டா.
ஏய் வெக்கம் கெட்டவளே, நில்லுடி நில்லுடினா.
இந்த பாருக்கா, அந்த தாவணி காயவே மாட்டேங்குது.
அடச்சி, தாவணிய போட்டுக்க.
இல்லக்கா, காஞ்ச வாண்ண போட்டுக்கிறா.
ஐயோ.